Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலே ஸ்கூல் டியூட்டி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னோடய காரு, பையனோட காரு ரெண்டும் வாஷ் பண்ணிட்டேன். அடுத்த வேலை என்ன, ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ணும். என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு பார்க்கும்போது நம்மக்கிட்ட ஆப்பிள், மாதுளை பழம், வாழைப்பழம் இந்த மூணு இருக்குது, தேனும் இருக்குது. இதை வச்சு அழகாக ஒரு சாலட் செஞ்சு சாப்பிட்லாம். மணிமணியாக இருக்கிற மாதுளை பழம். அடுத்த டிபார்ட்மெண்ட் வாழைப்பழம். அடுத்த டிபார்ட்மெண்ட் ஆப்பிள். இது அழகாக ஒரு மிக்சிங் போடுவோம். அடுத்து தேன். இதுவே அதிகம். திரும்பவும் ஒரு மிக்சிங் போட்டுக்குவோம். ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பைட் போடுவோம். சூப்பராக இருக்குது. ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போனேன். காரு நிப்பாட்டினேன். மேடம் பசங்கள்கிட்ட இறங்கி எல்லாம் உள்ளே போங்கன்னாங்க. மேடம் கார்லேயே உக்காந்தாங்க. பசங்க யாரும் இறங்க மாட்டேன்னாங்க. அப்புறம் பசங்கள்கிட்ட மேடம் நான் சொன்னாங்க, இந்த மாதிரி நான் சலூன் போயிட்டு வரேன், நீங்கள் இறங்குங்க அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் பசங்க இறங்கிச்சுங்க. நான் பேக்கெல்லாம் எடுத்துன்னு போய் லிஃப்ட்டில் வச்சுட்டு நேராக சலூனுக்கு வந்தாச்சு. சாப்பிடல, பசி வேறு ஒரு பக்கம் எடுக்குது. சரி, வந்ததுலேயும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அந்த சூக் எமிராத் பக்கத்தில் வந்து ஒரு இந்த சோஃபா செட்டு மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அது போய் என்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வீடியோ எடுத்துன்னு வரலாம். ஏதோ போட்டு வச்சுருக்காங்க லைட் செட்டிங். நைட்டில் பார்க்க நல்லா இருந்துச்சு. எதுக்கும் பகலில் போய் பார்ப்போம். உள்ளே போக முடியுமா? போக முடியாது. இந்த மாதிரி செடி இப்போ இந்த பனி டைம் வருது இல்லை, அதனால் அந்த பார்ட்டி சைடு இந்த டென்ட் மாரி அப்படிலாம் வச்சுருக்காங்க. நல்லா சோஃபா மாதிரி வச்சுருக்காங்க. இதோட ரேட்டு வந்து இந்த சோஃபாலாம் வந்து 140 தினார், 140, 155, 150ன்னு இருக்குது. இதெல்லாம் சைஸுங்க. இது அப்படியே செட்டு, மொத்த செட்டோடு வந்துடும். பாருங்களேன், ஃபுல்லாக நிறைய ஐட்டம் இருக்குது. ஃபுல்லாக அந்த வெளியே உக்கார்ற ஐட்டம் தான். சேரு இந்த இதுவெல்லாம் வந்து 12, 13 தினார்.
கேஸ் அடுப்புங்க, அந்த கிரிலு, அந்த கபாப்லாம் ரெடி பண்ணுற இடம், ரெடி பண்ணுற இடம்ன்றேன். அதெல்லாம் எப்படி சூடு பண்ணி சாப்பிட்றதுக்கு பரவாயில்லைங்க. செட்டப்லாம் நல்லா தான் இருக்குது. இதுதான் அந்த சூக் எமிராத் முன்னாடி இருக்குது. இதில் பாதிக்கு பாதி அந்த பாலைவனம் சைடில் வச்சுன்னு இருக்கிற பொருள் தான். பாலைவனம் சைடில் உக்காந்து ஜாலியாக ஒரு பார்ட்டி மாரி என்ஜாய் பண்ணுறது. இதெல்லாம் சிக்கனு அந்த கபாப்பு வச்சு எல்லாம் சாப்பிட்றது அடுப்புங்க. இதில் தான் அந்த இது கொட்டுவாங்க, அது அந்த கறி கறியாக இருக்குமே அதை கொட்டி அப்படியே அது மேலே வைப்பாங்க. டீ கிளாஸு செட்டுங்க பாருங்களேன். இதெல்லாம் நம்ம ஊருக்கு போகிற டைமில் இது மேலே ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னா வாங்கி காருக்கு போட்டு விடலாம். வெயில் டைமு சரியாக தெரியுதா இல்லையான்னு கூட தெரியல. பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த இடம் ஃபுல்லாக இந்த இடத்துல இருக்கிற பொருள் எல்லாம் எதுக்குன்னா அந்த பாலைவனம் சைடு போடுற இந்த டென்ட்டு கொட்டா மாதிரி தான். அது இவங்களுக்கு இந்த பணம்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, எல்லாம் அசால்ட்டாக வாங்கி எல்லாத்தையும் பண்ணிவிடுவாங்க. அதெல்லாம் 2-3 பேர் வந்து ஷாப்பிங் பண்ணியிருக்காங்க. போய் காரில் வெயிட் பண்ணுவோம். மேடம் ஃபோனில் வேறு சார்ஜர் இல்லைன்னு சொன்னாங்க. நம்ம இங்கே வந்து சுற்றுற நேரம் அங்கே வந்து கத்திரி கிடக்க போகிறாங்க. சலூன்லேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. நம்மளுக்கு லஞ்சும் வந்திருக்கு. லஞ்ச் என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாமா? சாப்பாடு சிக்கன் குழம்புனா இவ்வளோ கெட்டியாக வந்துக்குது. ஆஹா, கருவாடு குழம்பு வந்திருக்கு. இது அப்பளம் வந்திருக்கு. சாப்பிட்லாம். கருவாட்டை காணும். கொஞ்சம் குழம்பு, கொஞ்சம் காய், கொஞ்சம் அப்பளம், கொஞ்சம் சிக்கனு எல்லாத்தையும் வச்சு இப்படி ஒரு வாய் எடுத்து சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கு கருவாடு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக வந்திருக்கு. சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். சூப்பராக போய் குழந்தையோட துணி வாங்கின்னு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இது அங்கே டைலர் கடையில் வீடியோ எடுக்க முடியல. ஏன் எடுக்க முடியலன்னா அங்கே அந்த சூக்கோரா போனவங்களுக்கு தெரியும், கீழே ஃபுல்லாக வெறும் லேடிஸோட துணி தான் இருக்கும். அந்த அங்கே இருக்கிற பொம்மையும் இப்படி சொல்கிறது, இதுக்கு கீழே தான் துணி போட்டுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அங்கெல்லாம் போய் கேமரா எடுத்தால் அடி உதை தான் வாங்கணும். அடி உதை வாங்கினா கூட பரவாயில்ல, கழுத்தை வெட்டுருவாங்க.
அப்புறம் எதுவும் பண்ண முடியாது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது வீடியோ எடுக்கிறதுல. அதனால் காரில் டிரைவிங் பண்ணும்போது சொல்கிறேன், இந்த தகவலை ஷேர் பண்ணிக்கிறேன். போய் குழந்தையோட துணி வாங்கினான்னு. ஃப்ராங்காக ஒரு விஷயம் சொல்லணும்னா, கல்யாணம் நடக்கிற வீட்டில் விட எல்லாம் அமைதியாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சொந்தமான ரிலேட்டிவ் தான் எல்லாம் அதிகம் ஷாப்பிங்காக பண்ணியிருக்காங்க. ரொம்ப கொடுப்போம். திரும்பி எங்கே இன்னும் சுத்த போகிறதுன்னு தெரில. எங்கள் மேடம் எங்கன்னா போக சொல்லுதானு தெரில. ரெஸ்ட்டே அதிகம் கிடைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாலும் அதுவாக இருக்குது. அப்பா டுடே ஒர்க் முடிஞ்சிடுச்சு. மேடம் எங்கேயும் வெளியே போகலை. மேடத்தோட தங்கச்சி பசங்க வந்திருக்காங்க. சப்போஸ் நாளைக்கு ஸ்கூல் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன், தெரியல. ஏன்னா பசங்க வந்தாலே ஸ்கூல் இருக்காது. சரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்குது, படுத்து தூங்குறேன். சாப்பாடு எதுவும் இல்லை, நைட்டு பட்னி தான். நாளைக்கு இடையில சந்திக்கிறேன். பாய், thank you.